Sri Kuberan TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் சனி வக்ரமான பலன்கள், இது பெயர்ச்சி சொல்லக்கூடாது, ஏன்னா சனி வக்ரம் ஆகுது. சனி வக்ரம்ன்ற போது பின்னோக்கி நகர்தல் தான். அப்போது அதனால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எப்பயுமே ஒரு கிரகங்கள் வந்து பின்னோக்கி நகர்ந்தாலும் முன்னோக்கி நகர்ந்தாலும் பெயர்ச்சி ஆனாலுமே அதனுடைய தன்மைகள் மாறும், விசேஷங்கள் மாறும், அதனுடைய பார்வை பலன், இருக்கும் இடத்தினுடைய பலன் அப்படி தான் சொல்லி பலாபலன்கள் மக்களுக்கு சொல்லிட்டு வராங்க. இதுக்கு தான் கோச்சார பலன்கள் சொல்லப்படுது. அந்த வகையில் பார்க்கும்போது சனி பகவான் இப்போது கும்பத்தில் தான் வீட்டில் இருக்கார். சதயம் மூணாம் நட்சத்திரத்தில் இருந்தார். இப்போது வக்ரமாக ஆகும்போது பின்னோக்கி நகர்வார். சதயம் ரெண்டில் வருவார், சதயம் ஒன்றில் வருவார். திருப்பி வக்ர நிவர்த்தி ஆகும்போது திருப்பி சதயம் ரெண்டில் போவார். அந்த ஒரே நட்சத்திரத்தில் தான் இருக்கார். அப்போ இது பெயர்ச்சி இல்லை. என்ன மாதிரி பலன் கொடுப்பார்னா, பின்னோக்கி நகரும்போது அதுக்கு பின்னாடியுடைய ராசி என்ன? மகரம். அந்த மகரத்தில் இருக்கக்கூடிய பலன் தான் கொடுப்பார். மகரத்தில் இருக்கக்கூடிய பலனும் அவருடைய பார்வை பார்வை பலன் கண்டிப்பாக மாறும். முதல்ல கும்பராசிக்கு இருந்த பார்வை பலன் மாறி இப்போ மகர ராசிக்கு இருக்கிற பார்வை பலன் தான் விசேஷமாக சொல்லப்படும். அந்த வகையில் தான் இப்போ இந்த சனி வக்ரமான பலன்களை பன்னிரெண்டு ராசிகளுக்குமே சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி பொது பலனாக இந்த சனி வக்ரமாகும் போது சனி கும்பத்தில் தான் இருக்கார். அதே மாதிரி மீனத்தில் ராகு, மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன், சுக்கிரன், புதன் இருக்காங்க. கன்னியில் கேது, விருச்சிகத்தில் சந்திரன். இதுதான் இந்த சனி வக்ரமாக உள்ள கிரக நிலைகள். இப்போ சனி வக்ரமாக எப்போ ஆகிறாருன்னு கேட்டிங்கன்னா, வருகிற ஜூன் மாதம் பத்தொன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நவம்பர் மாதம் நான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை, ஜூன் பத்தொம்போதுலேருந்து நவம்பர் நாலு வரைக்குமே இந்த வக்கரமான பலன்கள் தான் ஏற்படும். அதுக்கப்புறம் தான் வக்ர நிவர்த்தி ஆவார். அந்த வக்கரமான பலன்களை பற்றி தான் இப்போ சொல்ல போகிறேன். பன்னிரெண்டு ராசிகளும் வக்கரமாக்கும் போது என்னென்ன பலாபலன்கள் ஏற்படும், அவர் என்ன செய்வார், மக்களுக்கு என்ன பலன் கிடைக்கும், நாட்டுக்கு என்ன பலன் கிடைக்கும். அப்போது சனி பகவான் வந்து அதே நட்சத்திரத்தில் தான் இருக்கார், சதயத்தில் தான் இருக்கார். அதே மாதிரி அவருடைய பார்வை பலன் மட்டும்தான் மாறுது. அப்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, இதனால் வரைக்கும் மகரத்தில் இருந்து பார்த்த மாதிரி மீனத்தை பார்த்துருந்தார். இப்போது மேஷத்தை பார்த்துட்டு இருக்கார். கும்பத்தில் இருந்தப்போ மேஷத்தை பார்ப்பார். இப்போ மறுபடியும் மீனராசியை பார்க்க போகிறார். அப்போ மீனராசியை பார்க்கிறார். அடுத்ததாக கடகராசியை பார்க்க, மூன்றாவதாக துலாம் ராசியை பார்க்கிறார். பார்வை பலன் மட்டும்தான் மாறும். அப்போது மீனம், கடகம், துலாம் இந்த மூணு ராசியும் பார்க்கிறார். மூணு ராசியை பார்க்கும்போது காலபுருஷ தத்துவப்படி மீனராசி பன்னிரெண்டாம் இடமாக சொல்லப்படுது. பன்னிரெண்டாம் இடம் என்று இருக்கும்போது சொல்லும்பொழுது அந்த சனி வக்கரமாக்கி பார்க்கும் பொழுது விபரீத யோகத்தை தான் கொடுப்பார். எப்பயுமே ஒரு கிரகம் வக்கரமாகும்போது விபரீத யோகத்தை கொடுப்பார் அப்படின்ற சாஸ்திர விதி. அப்போது பன்னிரெண்டாம் இடம் என்ற போது அயன சயன ஸ்தானம், விரயஸ்தானம், வெளியூர் வெளிநாட்டு கொடுக்கக்கூடிய ஸ்தானம், மோட்சஸ்தானம் இப்படி தான் சொல்லப்படுது. அப்போது கண்டிப்பாக வெளிநாடு வெளியூர் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே திருப்பி சுமூகமாக போக்கு இல்லாமல் சண்டை சச்சரவு வர வாய்ப்பு இருக்கிறது. அது போர் மூ போர் மூலமாக மூலம் வாய்ப்பு அல்லது சண்டை சச்சரவு, அடுத்த மாநிலம், அடுத்த ஊர், அடுத்த நாடு, இப்படிலாம் வந்து நம்மளுக்கு இணக்கம் இல்லாமல் இருப்பாங்க. இந்த வக்ர காலத்தில் மட்டும்தான் இணக்கம் இல்லாத சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா சனியுடைய மூணாவது பார்வை ரொம்ப விசேஷமானது. அதன்படி பார்க்கும் பொழுது இருந்தாலும் அது குருவோடைய வீடாய் இருக்கிறதால் சமாதானம் பண்ணி தான் சரி பண்ணுவாங்க. அடுத்ததாக மழை அதிகமாக வரப்போகிறது. இந்த சனி வக்ரமாகும் பொழுது அந்த நீர் ராசியை பார்க்கும் பொழுது சனி கிரகமும் நீர் கிரகம் தான், நீர் கிரகம் நீர் ராசியை பார்க்குது. அப்போது அபரீதமான வெள்ளம், அதிகமான மழை கண்டிப்பாக பெய்யும். மழை வெள்ளத்தால் மக்கள் பாதிக்கப்படுவார்கள். பொருட்கள் வீடுகளை இழக்க நேரிடும். சில இடத்திலே உயிர் பலியும் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. அது அதிகமாக இருக்காது, குறைவாக தான் இருக்கும். நீராசியை பார்ப்பதால் நீரில் ஏற்படும் விஷக்கிருமிகளால் மக்களுக்கு பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. மழை வெள்ளம் அதிகமாக பாதிக்கப்படும். எரிமலை சீற்றம் இருக்கும். பூமி நிலநடுக்கம், நிலநடுக்கம் சொல்கிறாங்க இல்லையா, அதுவும் நடக்கும். அடுத்ததாக கடகராசியை பார்க்க, கடகராசியும் நீராசி தான். அப்பொழுது இரண்டு விதமான நீராசிகள் பார்க்கும்போது இன்னும் வெள்ளம் அதிகமாக இருக்கும், மழை அதிகமாக பொழியும். இதுவரை மழை இல்லாமல் நீர் பற்றாக்குறை இல்லாமல் தவித்த மக்களுக்கு வரப்பிரசாதமாக அமையப் போகிறது இந்த குரு சனியுடைய வக்ரகாலம். அடுத்ததாக பார்க்கும் பொழுது துளாராசியை பார்க்கிறார். துளாராசியை பார்க்கும் பொழுது நீதி நேர்மை நிலைநாட்டப்படும், சத்தியம் தவறாமல் கடைபிடிக்கப்படும். ஜட்ஜி இருக்காங்களே, நீதிபதி, அவங்க சரியான தீர்ப்பு வழங்குவாங்க. குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள். பழைய குற்றவாளி இருப்பாங்க, ரொம்ப நாளாக தண்டனை கொடுக்காமே இருப்பாங்க, அவங்களுக்குலாம் இப்போ குற்றம் தண்டனை கண்டிப்பாக கொடுக்கப்படும். போர் மூலம் அபாயம் இருக்கிறது, அதுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கும். முருகப்பெருமானையும் வாராகி தெய்வம் வழிபட்டால் போர் சண்டை சச்சரவு எல்லாமே நிலைநிறுத்தப்படும், சமாதானம் ஏற்படும், இதெல்லாமே நடக்கும். பொது பலன் சொல்லியிருக்கேன். இந்த சனி வக்ர காலத்தில் இதெல்லாம் நடக்க போகுது. அடுத்து பன்னிரெண்டு ராசிகளுக்கான பலன்களையும் சொல்ல இருக்கிறேன். தனுசு ராசின்னு பார்க்கும்போது இப்போ கொஞ்சம் நேரங்காலம் சரியில்லாமல் தான் இருக்குது, கிரகங்கள் சூழ்நிலையும் சரியில்லாமல் இருக்குது. இருந்தாலும் இந்த சனி வக்ர பலன் பொறுத்த வரைக்கும் அதை தான் சொல்ல போகிறோம், நன்மை தான் செய்ய போகுது. அப்போது என்னென்னு கேட்டிங்கனாக்கா, உங்களுடைய ராசியிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா தனுசு ராசியிலேருந்து நான்காம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பதினோராம் இடத்தையும் பார்க்குறார். மூணு இடங்களையும் சனி பார்வை இருக்கிறார், சனி வக்ர பலன். அப்போது நான்காம் இடத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு உண்டான தேவையான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் வெற்றி பெறுவீங்க. கண்டிப்பாக இடமாற்றம் உண்டு. ஒரு வாடகை வீட்டில் இருந்தீங்கன்னா சொந்த வீட்டுக்கு போவீங்க. இல்லை கட்டி முடிக்கப்பட்ட வீடு இருந்தால் அதை கட்டி முடிச்சுட்டு அந்த வீட்டுக்கு போயிடுவீங்க. வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க. இந்த சனி வக்ர காலத்தில் கண்டிப்பாக நடக்கும். வீடு பிரச்சனை கண்டிப்பாக முடியும். அது இல்லாமல் வாகனங்களும் ரொம்ப நாளாக பழைய வாகனம் தான் வச்சுருந்துருப்பீங்க, அதை இப்போ மாற்றிடுவீங்க. அது மாதிரிலாம் மாற்றி புதுசாக வண்டி வாங்கி அதை செஞ்சு அதில் சந்தோஷமாக இருப்பீங்க. அது இல்லாமல் கல்வி விஷயத்துலேயும் வளர்ச்சி அடைவீங்க. ஒரு ப்ரொமோஷனுக்கு ஒரு படிப்பு படித்து அதில் அந்த வேலை விஷயமாக கிடைக்கும், நல்ல விஷயம் நடக்கும். தேவையான படிப்பு படித்து அதுக்குண்டான உத்தியோகம் கிடைக்கலாம். இது மாதிரிலாம் நடக்கும். படிப்புக்கேற்ற உத்தியோகம் சொல்கிறீங்களா, அந்த மாதிரி நடக்கும் உங்களுக்கு இப்போது. அது மாதிரிலாம் நடக்கும். இது இல்லாமல் தாயார் வழியில் வந்து உறவில் கொஞ்சம் சுணக்கம் ஏற்படும். அவங்க வழியில் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். கூட பிறந்தவங்களால கொஞ்சம் பிரச்சனை வரும். அதை கொஞ்சம் நீங்கள் அறிந்து நடந்துக்கணும். தாயாரோட உடல்நிலை முன்னேற்றம் அடையிறதுக்கு நீங்கள் அதுக்குண்டான உதவி ஒத்தாசை செஞ்சு கூட வந்து பார்த்துக்கணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். நண்பர்கள் உறவுகள் வகையிலும் கொஞ்சம் பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது அவங்க விட்டு போகிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் ஈஸியாக எடுத்துக்கணும். சரி, பெருசாக எடுத்துக்கூடாது, அது சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்துடணும். அதுக்கப்புறம் அவங்களே அவங்க தவற உணர்ந்து வந்து சேருவாங்க. இது முக்கியமான விஷயமா சொல்லப்படுது தனுசு ராசிக்காரங்களுக்கு. அதனால் நட்பு உறவு விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இது மாதிரி பார்த்துட்டு வாங்க. அது இல்லாமல் உங்களுக்கு எதிர்பாராத ஒரு தேவையான உதவிகள் வந்து கிடைக்கும். அது வந்து இந்த நட்பு உறவிலே தான் வரும். வந்து அவங்க வந்து உதவி பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்போது அது நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க, அது மாதிரி கிடைக்கும். இது மாதிரிலாம் செய்யலாம். அது இல்லாமல் உங்களுக்கு தொழிலில் மேன்மை அடையும், வியாபாரத்தில் மேன்மை அடையும். உத்தியோகத்தில் மட்டும்தான் கொஞ்சம் பிரச்சனை வரும், மற்றபடி எல்லாமே சரியாக இருக்கும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. இது இல்லாமல் வந்து உங்களுக்கு பெண்கள் வகையில் கொஞ்சம் பிரச்சனை வரதுனால அது கொஞ்சம் நட்பு உறவில் கூட வரலாம். அப்போ நீங்கள் அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்து பார்த்துக்கணும். அது இல்லாமல் மூத்த சகோதரர் மூலிமா நல்ல விஷயம் நடக்க போகுது உங்களுக்கு. வேறு தந்தை வழியில் வந்து கொஞ்சம் தாத்தா அந்த மாதிரி ரொம்ப முடியாதவங்க இருந்தால் அவங்க கர்மா கர்ம ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு அந்த காரியங்கள் செய்யக்கூடிய சூழ்நிலை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது அது நீங்கள் பார்த்து தெரிஞ்சு நடந்துக்கணும். இல்லை நல்லபடியாக அவங்க இருந்தால் அவங்கள காப்பாற்றுறதுக்கு உண்டான வழிமுறைகளை ஏற்படுத்தி பார்த்து கொடுக்கணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். பெரும்பாலும் தாத்தா பாட்டி ஆசீர்வாதம் உங்களுக்கு ரொம்ப உயர்ந்ததாக சொல்லப்படுது. அவங்களுடைய ஆசீர்வாதம் அவங்க இருந்தாங்கன்னா நேரில் அவங்க ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். இல்லைன்னா அவங்க ஃபோட்டோவில் ஆசீர்வாதம் வாங்கி அவங்க மனசில் நினச்சிக்கணும். அவ்வளோதான் விஷயம். அது மாதிரி பண்ணிட்டு வாங்க. அது இல்லாமல் இறை வழிபாடுன்னு பார்க்கும்போது உங்களுக்கு பெரும்பாலும் ஆஞ்சநேயர் வழிபாடு தான் சொல்லப்படுது. ஆஞ்சநேயர் வழிபாடு பார்க்கும்போது ஆஞ்சநேயர் வந்து அந்த எல்லாத்தையும் எடுத்துகிட்டு சஞ்சீவி மலை எடுத்துன்னு போகிறார் பாருங்கள், அந்த மாதிரி உள்ள தோற்றமுடைய ஆஞ்சநேயர் வழிபட்டு வந்திங்கன்னா ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. அது இல்லாமல் வந்து அந்த பொம்மை இருந்தாலும் அந்த படம் இருந்தால் கூட வீட்டில் வச்சு வழிபட்டலாம், தனியாக கூட வச்சு வழிபட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கூட நீங்கள் இந்த உள்ள காலகட்டங்கள் அப்படி வழிபடணும். அப்போது அந்த தனியாக வச்சு வழிபட்டுக்கலாம். உங்களுக்கு உங்கள் ரூமில் கூட வச்சுக்கலாம், தனியாக வச்சு வழிபட்டு வரலாம். சுத்தபத்தமாக இருக்கணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. சமயம் கிடைக்கும் போதெல்லாம் சனிக்கிழமையில் ஆஞ்சநேயர் வழிபாடும், மாலை வேளையில் சனி கிரகத்தோட வழிபாடும் பண்ணிட்டு வரலாம். சனி கிரகத்துக்கு எள் விளக்கு போட்டுட்டு வரலாம். உங்களுடைய உயர்ந்த குறிக்கோள் எல்லாம் கண்டிப்பாக நிறைவேறும். ஒரே எண்ணமும் கவனமாக இருக்கணும் இந்த மாதிரி நேரத்தில். அப்போ கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். பலதரப்பட்ட சிந்தனைகள் குழப்பங்கள் இருந்தால் அது நீங்களும் குழம்பி மற்றவங்களையும் குழப்பிடுவீங்க. அது மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். பேச்சுவார்த்தையில் கவனம் தேவை. தனுசு ராசிக்காரங்களுக்கு பேச்சுவார்த்தையில் கவனம் தேவை. பேசும்போது அது நட்பாக இருந்தாலும் உறவாக இருந்தாலும் அவங்க மனசு கஷ்டப்படாமல் இருக்கும். அது மாதிரி பேசக்கூடாது. நம்ம சாதாரணமாக தான் பேசியிருப்போம், அதை அவங்க தவறாக எடுத்திருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அதை நீங்கள் உடனே அதை சரி பண்ணிடணும். பேசினே இருப்போம், பழகிருப்போம், திடீர்னு கட் பண்ணுவாங்க. அப்போ என்னென்னு கேட்கணும். அப்போது சொல்ல மாட்டாங்க. எப்படியா யார் மூலியமாக கேட்டு தெரிஞ்சு கிரிஞ்சு பண்ணி அதை சரி பண்ணிடணும். அது மாதிரி தான் பண்ணணும். அப்போ நீங்களே தெரிஞ்சுக்கலாம், நம்ம எதாவது பேசணும் தப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் எதாவது பேசியிருந்தா மன்னிச்சுக்கப்பா அப்படி சொல்லலாம், தவறு கிடையாது. மன்னிப்பு கேட்டாலே அந்த போயிடும், எண்ணங்கள் போயிடும், நல்ல எண்ணங்கள் தான் மனசில் வரும். மனித இயல்பு தானே. அதனால் அது மாதிரி பண்ணிட்டு வாங்க. நீங்கள் வந்து இறை வழிபாடு பண்ண பார்க்கும்போது முன்னமே சொன்ன மாதிரி அந்த ஆஞ்சநேயர் வழிபாடு இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம். இது இல்லாமல் பெரும்பாலும் ராமர் கோயிலில் வழிபாடு பண்ணிட்டு வந்தால் உங்களுக்கு விசேஷமாக சொல்லப்படுது. வில்லேந்திய ராமர், கோதண்ட ராமர் இப்படிலாம் சொல்லப்படுது. சீதா பிராட்டியோட ராமர், ராமர், ஆஞ்சநேயர், சீதா, லக்ஷ்மணன் எல்லாமே இருப்பாங்க. அந்த மாதிரி உள்ள ராமர் கோயிலெலாம் சென்று வழிபட்டு வரலாம். புனர்பூச நட்சத்திரம் வழிபடலாம், நவமியில் வழிபடலாம். இந்த மாதிரி தேதி அவருக்கு உகந்த தேதியில், உகந்த கிழமையில் இது மாதிரிலாம் வழிபட்டு வந்தால் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. அப்போது உங்களுக்கு அது பண்ணிட்டு வரும்போது தான தர்மங்கள் நிறைய பண்ணணும், தான தர்மம் பண்ணணும். அவர் வந்து ராமர் எல்லாருக்கும் உதவி ஒத்தாசை பண்ணுவார், நல்ல எண்ணம் கொள்வார், மனிதத்தில் மனிதருள் மாணிக்கம் அப்படின்னு சொல்ல போற்றக்கூடியவர் அவர். அவருடைய குணநலன்களை ஏற்று அவர் மாதிரி நடந்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அது இல்லாமல் நீங்கள் பரிகாரங்கள் பார்க்கும்பொழுது தான தர்மங்கள்னு பார்க்கும்போது உங்களுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, படிப்பறிவு இல்லாதவங்களுக்கு படிக்கணும் அது என்ன இருக்கும், ஆனால் முடிக்காது, ஃபீஸ் கட்ட முடியாமல் இருப்பாங்க. பள்ளி படிப்பு, காலேஜ் படிப்பு அப்படிலாம் இருக்கும், நடுவில் நின்றுவாங்க. அது மாதிரிலாம் இருக்கவங்கள பார்த்து உதவி உதவி பண்ணலாம். உங்களால் முடிஞ்சால் செய்யலாம், இல்லைன்னா நாலு பேர்கிட்ட உதவி வாங்கி நீங்கள் செய்யலாம். இது மாதிரிலாம் செஞ்சிங்கன்னா அந்த படிப்பறிவுக்கு உகந்தீங்கன்னா கல்வி, படிப்பு, மருத்துவம் இதுக்கெல்லாம் நீங்கள் உதவி பண்ணலாம். பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து இந்த இறை பரிகாரங்கள் வழிபாடுகள் தானம்னு சொல்லியிருக்கேன். இந்த சனி வக்ர பலன் வந்து உங்களுக்கு மற்ற கிரகங்கள் சரியில்லைனா கூட இந்த சனி வக்ர பலன்கள் மூலிமா உங்களுக்கு நல்லது தான் நடக்க போகுது, எல்லா நாளும் பெற்று வாழ போகிறீங்க அப்படின்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.